சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் வேட்பாளர்கள் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகி உள்ளது. கிட்டத்தட்ட 234 தொகுதிகளிலும் தவெகவின் வேட்பாளர்கள் களத்தில் இறக்கப்படுகிறார்கள். தவெகவின் தலைமையில் கூட்டணி வந்தால் இந்த வேட்பாளர் பட்டியல் மாற்றப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் திமுகவிற்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் திமுகவின் ஊழல் அமைச்சர்களுக்கு எதிராகவே களத்தில் இறக்கப்படக்கூடியது அரசு அதிகாரியாக இருந்தவர்களும் கல்வியில் சிறந்தவர்களாக இருந்தவர்களும் தற்பொழுது போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார்கள். திமுகவிற்கு எதிராக களத்தில் இறங்கக்கூடிய நல்லவர்கள் என்றே நம்மால் கூற முடியும். ஏனென்றால் இதற்கு முன்னால் இவர்கள் மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. மேலும் 75 ஆண்டுகளாக திமுக தமிழகத்தில் அரசியலை செய்து வருகிறது. ஆனால் இதுவரைக்கும் தமிழகத்தில் யாரும் பயத்தை காட்ட முடியாத அளவிற்கு தற்பொழுது திமுகவிற்கு பயத்தை காட்டி வருகிறது விஜய் அவர்கள். ஏனென்றால் இந்த தேர்தலில் திமுக தோல்வியடைந்தால் அடுத்த 3 ஆண்டுகளில் திமுகவின் நிலைமை என்னவாக மாறும் தெரியுமா? அது என்ன 3 ஆண்டு காலம்? மத்தியில் பாஜக ஆட்சி முடிவதற்கு 3 ஆண்டுகள் இருக்கிறது. இந்த 3 ஆண்டுகளுக்குள்ளாக திமுகவின் நிலைமை கேள்விக்குறியாகவே மாறிவிடும். திமுக சுக்குநூறாக உடையும். திமுகவின் அமைச்சர்களாக இருந்தவர்கள் சிறைக்கு செல்வார்கள். ஏன் தேவைப்பட்டால் திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும் போது கட்சியும் உடன் கலைக்கப்படும். 2026 சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு ராஜினாமா செய்வார்கள் அல்லவா? அந்த ராஜினாமா கடிதத்துடனே திமுகவின் கட்சியே கலைக்கப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம் ஒவ்வொரு தொகுதிகளிலும் திமுகவிற்கு எதிராக களத்தில் இறக்கப்படக்கூடிய வேட்பாளர்கள் பட்டியலை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் நேர்த்தியாக விஜய் அவர்கள் முடிவுகளை எடுத்துள்ளார். மக்களிடம் கோரிக்கைகளை கேட்டு வாக்குறுதிகளை பெறுவதற்காகவே தனி அமைப்பை ஏற்படுத்தியுள்ளார். தொண்டர்கள் மூலமாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதை குறுகிய காலத்தில் எப்படி சரி செய்யலாம், இதற்கு காரணம் என்ன, தற்பொழுது 4.5 ஆண்டுகளில் அந்த பிரச்சனையை முடிவடைந்து வைத்திருக்குமா என்பதை பற்றி பிரச்சாரங்களின் பொழுது விஜய் அவர்கள் பேசத்தான் உள்ளார். திமுகவிற்கு எதிராக உங்களது தொகுதியில் திமுக வேட்பாளர் வெற்றியடைவாரா அல்லது தமிழக வேட்பாளர் வெற்றியடைவாரா என்பதை உங்களது தொகுதியில் உள்ள கருத்து கணிப்புகள் என்ன என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் இது தலைமைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். தவெகவின் தொண்டர்கள் உங்களது தொகுதியில் எப்பேற்பட்ட களம் இருக்கிறது என்பதையும் கூறுங்கள்.